அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி மதியம் லஞ்ச் வீடியோ தான் நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். மதிய சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி. நானும் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் வந்து ஸ்லைசரில் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுட்டு பிரியாணிக்கு மசாலா எல்லாமே இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 7 தக்காளி பழம் 1 2 அரைச்சி வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த பிரியாணி சிக்கன் கிரேவி இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கா. வெங்காயம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா தான் கிரேவி நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதும் பச்சை மிளகா சேர்க்கணும். இது வந்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, பட்டை கிராம் ஏலக்காய் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு அரைச்சாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதும் இப்போ வந்து தக்காளி பழம் சேர்த்துருக்கா. சிக்கன் வந்து ஒரு 1.25 கிலோ இருந்துச்சு. அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு 1/4 கிலோ பல்லாரி கட் பண்ணியிருக்கோம். ஒரு 6 தக்காளி பழம் அரைச்சி அதோட சேர்த்துருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் அப்படி இல்லைன்னா மட்டன் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வேகணும், சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா தயிர் சேர்த்துக்கிறது நல்லது. இதில் வந்து சிக்கனுக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கா.
மஞ்சள்
ஆட்டாமல் போட ஏன் ஆட்டணும்?
அப்பதான் எல்லா பக்கம் செப்பரேட்டா விழும்.
வெங்காயம் தக்காளி தயிர் எல்லாம் ஊற்றி நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள், பச்சை மிளகாய் ஒன்று ஒன்று தான் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா மிளகுத்தூளும் சீரகத்தூளும் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு தனி மல்லித்தூள் தனியாக பொடி இருக்குது பார்த்திங்கன்னா அது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறா. இப்போ வந்து சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா எல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வந்துட்டு அந்த டைமில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துடலாம்.
என்னன்னு நாக்கிட்ட.
சிக்கனை மசாலாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம் சிக்கன் வேகிறதுக்கு. சிக்கன் வேகிறதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த பாத்திரத்தில் ஒரு 1.5 கிலோ அளவுக்கு பிரியாணி பொங்குவேன். அதுதான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நெய் அதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா சூடானதும் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. நான் பிரியாணிக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிடுவேன். இன்றைக்கி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாச்சு. எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 400 கிராம் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெஜிடபிள் பிரியாணிக்கு காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் மட்டன் கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னு அதையும் சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தோடு நல்லா வதக்கியாச்சு. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம், தேவையான அளவுக்கு மசாலா தூள், கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள் எல்லாம் போட்டு வதக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கிடையில் நான் வந்து சீரக சம்பா அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கட் பண்ணாத முழு கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் என் பெரிய பையனுக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து நேற்று கட் பண்ணலை, ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போயிட்டான். அதனால் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. சரி இன்றைக்கி வந்து கட் பண்ணுவான்னு வச்சுருந்தேன். அதுக்கிடையில் என் சின்ன பையன் வந்து நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவன் கட் பண்ணி எடுத்துக்கிட்டான். பிள்ளைங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு வயசு 2 வயசு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு கேக் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கேக்லாம் வாங்குறதே கிடையாது. இந்த தடவை பார்த்திங்கன்னா தங்கச்சி பசங்க எல்லோரும் வந்திருக்காங்க. சரி அவங்களோட இந்த மாதிரி கேக் வாங்கி கட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு தான் இன்றைக்கி வாங்கியாச்சு. அதுவும் இந்த கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பேர், அப்புறம் ஹாப்பி பர்த்டே இந்த மாதிரிலாம் எதுவுமே எழுதலை. சும்மா ஒரு கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதனால் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு.
போதுந்தாங்க.
சரி இதில் வச்சு தரேன்.
பட்டர் ஸ்காட்ச்.
ம் வெட்டுறியா? போதுமா? சரி அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் போய் வாசல் வருவான்.
எடுத்துட்டா
உடச்சி எடு கொஞ்சம்.
வச்சு என்ன பண்ண போறீங்க?
போதும், வருவான். போதும் நோபி.
இது ரெண்டு இருக்கு என்னண்ணா?
சரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வெஜிடபிள் மசாலா எல்லாம் சேர்த்துட்டா மட்டன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு, ஏன்னா சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்ததுனால வெஜிடபிளோடு சேர்ந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக அரிசி போடுற டைம் பார்த்திங்கன்னா தங்கச்சி மாடிக்கு போயிட்டா வேலை இருக்குது அப்படின்னு. நான் வந்து உப்பு காரம் எல்லாம் பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசியை வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதித்ததும் திரும்ப ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி தண்ணி ரெண்டுமே ஒரே லெவலில் வரும்போது சரியாக ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சுட்டோன்னா போதும்.
பெருசு வாங்கணும்.
அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மட்டனு, வெஜிடபிள், ரைஸ் எல்லாமே ஒரே அளவாக வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக வெந்து வரும். இந்த தடவை பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னா சிக்கன் கிரேவியாக வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா வெங்காய சம்பல் மட்டும் ரெடி பண்ணணும். அதுக்கு எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் வேலை. தயிரோடு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். அடுத்து ஒரு 1 ஹவர் கிட்ட பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பிட்ற டைம் பார்த்திங்கன்னா 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா கலராக இருக்குல்ல கிரேவி.
வருவாங்க வருவாங்க, நீ போய் துணியை போடு.
அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி வந்து சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. தங்கச்சி அந்த தயிர்லாம் ஊற்றி வச்சுருந்தா பார்த்திங்கன்னா, அதனால் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. காரம் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து காரம் பிடிக்காது அவ்வளோவா. அதனால் சிக்கன் கிரேவியில் வந்து காரம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள் பிரியாணியில் வந்து மட்டன் சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது.
எடுத்து சாப்பிடணும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் சாப்பாடு எடுத்து திங்கும்போது
நீங்க எப்படி சாப்பிடுறீங்க?
வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் மதிய சாப்பாடு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ என் பையன் வந்து கேக் வந்து கட் பண்ணிட்டான். பிள்ளைங்களோட பார்த்திங்கன்னா கட் பண்ணி சாப்பிடு அப்படின்னு கையில் கொடுத்துட்டேன். இதே மாதிரி தான் இவனோட பிறந்த நாளுக்கு வந்து போன வருஷமும் அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா தங்கச்சி மட்டும்தான் வந்திருந்தா. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.